தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. சமீப காலமா வண்டலூரை சுத்தி இருக்க மக்கள்லாம் கொஞ்சம் பரிதவிப்புல இருந்தாங்களா, பயத்துல. ஐயோ சிங்கம் வேற உள்ள இருந்து எஸ்கேப் ஆயிடுச்சான், எங்க வந்து யாரு என்ன பண்ண போகுதுன்னு தெரியல பயத்துல இருந்தாங்க. நல்ல வேளை எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டாச்சுங்க. சிங்கம் ரிட்டர்ன்ஸ், இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நம்ம வண்டலூர்ல இருக்க அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா ஆக்சுவலா ஏசியால இருக்கிற இந்த ஜூ கேட்டகரியில பாத்தீங்கன்னா இது ரொம்ப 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 பிரதானமான ஒண்ணுன்னு சொல்லலாம். இந்த நிலப்பரப்பு இருக்குல்ல, அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாலே ஏசியாவில் இருக்கிறதுல பெரிய பெரிய நிலப்பரப்பு கொண்ட ஜூல இது முக்கியமான இடத்த பிடிக்கும். கிட்டத்தட்ட 1490 ஏக்கருங்க பரப்பளவு இந்த வண்டலூர் ஜூவுக்கு. இந்த ஜூவை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா 15 அடி உயரத்துக்கு இரும்பு கம்பிகளால வேலைப்பாடு பண்ணப்பட்டிருக்கும். எதுக்காக இந்த ஃபென்ஸு? உள்ள இருந்ததும் வெளியே வந்துடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான். Because அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் வெளியே வந்துட்டாலே மக்கள் வசிக்கிற இடங்கள் வந்துட முடியல. ப்ரிடேட்டர்ஸ் எல்லாம் வெளியே வந்துருச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு. இந்த சிங்கம் அது மாதிரி கேட்டகரியில் இருக்க விலங்குகளை சொல்றேன். ஆக்சுவலா இந்த ஒரு ஃபென்ஸ் மட்டும் இல்லாம மதில் சுவரும் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு ப்ராப்பரா ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க அந்த ஒட்டுமொத்த ஜூவையும். இந்த ஜூல பாத்தீங்கன்னா Lion safari கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குன்னு தனியாக 25 ஏக்கருக்கு மேல நிலத்தை ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இங்க 3 ஆண் சிங்கங்களும் 4 பெண் சிங்கங்களும் உலவ விடப்பட்டிருக்கு. இதை சுற்றிலும் வேலி அமைச்சிருக்காங்க. அதுக்குள்ள பாத்தீங்கன்னாலே செடி புதர்கள் எல்லாமே மண்டி போன மாதிரி கிடக்கும். லிட்ரலா இயற்கையான காடு இருக்குல்ல, அதுக்குள்ள சிங்கங்கள் வாழ்ந்தா எப்படி இருக்கும்? அதுக்காக தான் இந்த சஃபாரியை கிரியேட் பண்ணுவாங்க. ஓகேவா? இந்த Lion safari மாதிரிலாம் இந்த கூண்டுக்குள்ளேயே விலங்குகள் இப்போ அடைக்கப்பட்டிருக்கிறத தாண்டி சஃபாரினா ஒரு சின்ன நம்மளோட காடு கிரியேட் பண்ணதை வச்சுங்கன்னா தடுப்புகளை போட்டு அதுக்குள்ள இந்த சிங்கங்களை வாழ வச்சிருப்பாங்க. இது போல இருக்க Lion சஃபாரிக்கு மட்டும் 25 ஏக்கருக்கு மேல நிலத்தை கொடுத்துருக்காங்க. இதே போல குஜராத்தோட கிர் பூங்கா இருக்கு பாத்தீங்களா, அங்கேயும் இந்த Lion safari இருக்கு. இன்னும் பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஜீப் எடுத்துட்டு போவாங்க, இந்த ஆஃப் ரோடு ஜீப்லாம் எடுத்துட்டு போவாங்க. போயிட்டு அதுல இருந்தபடி ஃபுல்லா இந்த சிங்கங்களை கிட்ட பாக்குறது, புலியை கிட்ட பாக்குறது, இன்னும் நிறைய ப்ரிடேட்டர்ஸை கிட்ட மக்களுடைய பார்த்து அந்த ஒரு பிரமிப்புக்கு போறது. இதுக்காக சஃபாரி டிராவல்னு தனியாக மேற்கொள்வாங்க. அதுக்கு தேடிடுவாங்க வச்சுங்க, அமௌண்ட் நல்லா தேடிடுவாங்க. ஆனால் செம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், லைஃப் டைம் மூமெண்ட்டாக இருக்கும் அந்த சஃபாரி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது. இதே மாதிரி முன்னெடுப்பாக தான் நம்ம Lion safari இருக்குல்ல வண்டலூர் சார்ந்து அதை சொல்லிட்டு இருக்கேன். கடந்த 3ஆம் தேதி என்ன ஆயிடுச்சு, எப்பவுமே இந்த Lion safari சார்ந்து விடப்பட்டிருக்க சிங்கங்கள் இருக்குல்ல, அங்கங்க நீ எங்க தான் சுத்தினாலும் கரெக்டா அதோட இருப்பிடம் இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்துடும். இந்த சாயங்கால பொழுது இருக்கு பாத்தீங்களா, அது சாயிர அந்த வழியில வந்துடும். வழக்கமா இந்த கடந்த 3ஆம் தேதி வர வேண்டிய சிங்கங்கள் ஒண்ணுன்னா வருது, ஒருத்த மட்டும் மிஸ்ஸிங். கரெக்டா 4:30 மணிக்கு அந்த சிங்கம் வந்துடும், அந்த அரௌண்டு 4:30 மணி வாக்கிலேயே. ஆனா அன்னைக்கு அந்த சிங்கம் வரல, கடந்த 3ஆம் தேதி. இந்த ஒரு சிங்கம் திரும்பாம இருக்க விஷயம் இருக்குல்ல, இது வெளியே அப்படியே அரசல் புரசலா தகவலா வர ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் உடனே ஒரு தகவல் பரவச்சு பாருங்க, ஐயோயோ அந்த சிங்கத்தை காணோம். வண்டலூர் ஜூவோட மதில் இருக்குல்ல, அதை தாண்டி இருக்கும் அந்த ஒரு சஃபாரி இருக்கு பாருங்க, அதுக்கான ஃபென்ஸு அதை தாண்டி வெளியே வந்துருச்சு. அக்கம் பக்கத்துல இருக்க மக்கள்லாம் உஷாரா இருக்கும்பா, அது இதுன்னு தகவல்கள் பரப்பவே எந்த புண்ணியமா பரப்புன வதந்தின்னு தெரியல, பல மக்களும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. வண்டலூர் இருக்க மக்கள்லாம் என்னடா இது இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு சிங்கம் வேற வந்து எதனா பண்ணி தொலைச்சா என்ன பண்ணுன்னு மக்கள் அந்த பயத்துக்கு போயிட்டாங்க. இதெல்லாம் ஆக்சுவலா குஜராத் சைடில் அதிகமாக கேள்விப்படும் இது போல செய்திகளை. ஆனா தமிழ்நாட்டுல இது போல செய்தி பார்த்தீங்களா? ஓகே, மக்களுக்கு அச்சம் அதிகரிக்குதா? இது அதிகாரிகளுக்கு தெரியாமையா இருக்கும், தெரிஞ்சிருச்சு. அவங்க விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்ன சொன்னாங்கன்னா, எக்ஸாக்டா சிங்கத்தோட லொகேஷன் என்னன்றது இப்ப வரைக்கும் தெரியலன்னு சொன்னாங்க. ஓகேவா? ஆனா வெளியே போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு அடிச்சு சொன்னாங்க. அவங்களுக்கு இல்லாத எக்ஸ்பீரியன்ஸ் ஆங்க, அடிச்சு சொன்னாங்க. இந்த ஜூக்குள்ளதான் அது எங்கேயோ இருக்கணும், அது மட்டும் எங்களால் நல்லா சென்ஸ் பண்ண முடியுது, இங்கே தான் இருக்கணும். சஃபாரி நிலப்பரப்புல இருந்து அது சீக்கிரமே திரும்பி வந்துடும், அதோட இடத்துக்கு வந்துடும், வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையா சொன்னாங்க. இந்த நம்பிக்கையா சொன்ன பிற்பாடு தான் பயந்த பல மக்களும் அபாடா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விட்டாங்களே. இதுக்கப்புறம் தேடுதல் சார்ந்த குழுக்கள் 5 ஃபார்ம் பண்ணப்படுதுங்க. இந்த தேடுதல் குழுக்கள் சார்ந்து கேமராஸும் கொண்டு வராங்க. எப்படின்னா, நைட்ல அந்த கேமராஸோட ஃபங்க்ஷன் நல்ல டீடைலிங்கா இருக்கணும்னு சொல்லிட்டு தெர்மல் இமேஜிங் ட்ரோன்ஸ் இருக்குல்ல, அதை பயன்படுத்துறாங்க. அதாவது நீங்க ஒரு இடத்துல கேமரா ஃபிட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா அங்க இருக்கிற அசைவுகளை மட்டும் தான் படம் பிடிக்கும். இதே ட்ரோன்ஸ்ல வச்சு நீங்க அனுப்ப ஆரம்பிச்சீங்கன்னா மூவபிளா அது எல்லா இடத்துலயுமே படம் பிடிச்சிட்டு வரும், ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அதுக்காக இதையும் பயன்படுத்தினாங்க. ஸோ பகல்லையும் தேடுதல் வேலை ட்ரோன் கேமரா பேஸ் பண்ணி, நைட்லையும் இந்த தெர்மல் இமேஜிங் ட்ரோனை பயன்படுத்தி ஃபுல்லா தேடுதல் வேலை ஈடுபட்டாங்க. இது தவிர இந்த கேமரா நெட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இது போல 10 நெட்டை பயன்படுத்துனாங்க. இதுல என்ன யூனிக் ஃபீச்சர்னா, இந்த சிங்கத்தோட அசைவு இருக்குல்ல, அதை இது எங்கேயாச்சும் சென்ஸ் பண்ணுதுன்னா உடனே போட்டோ எடுத்து அமுச்சு விட்டுரும். ஓகேவா? அதுக்கப்புறம் அதிகாரிகள் இருக்கிற லொகேஷன் சார்ந்து அவங்க அடுத்தடுத்த ஃபார்மாலிட்டிஸ் ஆரம்பிக்க வேண்டியதுதான். இது எல்லாம் நடந்துட்டு இருக்க அதே நேரம் நாட்கள் கொஞ்சம் கொஞ்சம் கடக்க ஆரம்பிச்சுதா மக்கள் பயப்பட ஆரம்பிச்சாங்க அகைன். ஆஹா, முதல்ல இதை விட்டு வெளியே வந்திருக்காதுன்னாங்க, ஆனா தேடுறாங்க தேடுறாங்க தேடிக்கிட்டே இருக்காங்க, தேடி கிடைக்கலன்னா அப்ப வெளியே தான் வந்திருக்கிறோம்னு மக்கள் அப்படி திரும்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே ஒரு நாள் ஆகுது, 2 நாள் ஆகுது, மூன்றாவது நாள் கரெக்டா இந்த மூன்றாவது நாள் தலைவன் வந்துட்டாங்க. அந்த தப்பிச்சு போனதா சொல்லக்கூடிய சிங்கம் இருக்குல்ல, அவன் கிளம்பி அந்த இடத்துக்கே வந்துட்டான். அவன் பேரு ஷேரியார். 5 வயசுங்க அவனுக்கு, ஆண் சிங்கம். அவன் வந்த காட்சி இருக்கே, அதை நீங்க பார்க்கணும். இத்தனை பேர் பரிதவிப்புக்குள்ள விட்டு போனான் பாத்தீங்களா, அந்த பயப்பட நீங்க பார்த்தே ஆகணும். ஆக்சுவலா ஒரு 2 வருஷங்களுக்கு முன்னாடி விலங்கு பரிமாற்ற திட்டம் இருக்குல்ல, இதன் கீழே நம்ம வண்டலூர் ஜூக்கு கொண்டு வரப்பட்டவன் தான் இந்த ஷேரியார். அவன் வந்த காட்சிகளை பாருங்களேன்.
கூப்பிடு சொல்லு, கூப்பிடு சொல்லு.
இதுக்கப்புறம் மக்களுக்கு நிறைய கேள்விகள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அது எப்படி இது போல ஒரு சஃபாரியை கிரியேட் பண்ணி கொடுத்துட்டீங்க, அது வன சூழல் மாதிரி தான் இருக்கு, இயற்கையான சூழல் மாதிரி, அதுக்குள்ளேயே சிங்கங்கள் இருந்திருக்கலாமே, அப்புறம் எதுக்காக இந்த அளவுக்கு சிங்கங்கள் அதுல இருந்து வெளியே போக ட்ரை பண்ணுன்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு அதிகாரிகள் விளக்கம் கொடுத்துருக்காங்க. இப்போ என்னென்ன சொல்றாங்கன்னா, இளம் சிங்கங்களுக்கு இந்த கியூரியாசிட்டி அதிகமாங்க. அதாவது இந்த காடு எவ்வளவு தூரம் இருக்கு, அதை போய் பார்க்கணும், என்னென்ன இருக்கு நம்மளை சுத்தி, இதெல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்ற கியூரியாசிட்டி இருக்குல்ல, அது இந்த இளம் சிங்கங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்குமா. நம்ம சொல்லுமே மனுஷங்களுக்கு இளங்கன்று பயம் அறியாதுன்னு, அது போல விஷயம் தான். நீங்க இந்த எக்ஸ்ப்ளோரிங் சார்ந்து இந்த இளம் சிங்கங்களுக்கு மைண்ட்ல வச்சுக்கோங்க. கடந்த 4ஆம் தேதி இந்த ஷேரியாரை சஃபாரிக்குள்ள பார்த்திருக்காங்க 2 ஊழியர்கள். ஜூல ஒர்க் பண்ற 2 ஊழியர்கள் பார்த்திருக்காங்களாம். பார்த்த பிற்பாடு தான் அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களாம். ஸோ 3ஆம் தேதி மாயமாகறான், 4ஆம் தேதியே பார்த்துருக்காங்க. இதனால தான் அதிகாரிகள் தெளிவாக சொன்னாங்க, எங்க இதை விட்டு வெளியே போக வாய்ப்பு இல்லைங்க, இங்கே தான் இருக்கான் அப்படின்ட்டு. இந்த ஷேரியாரோட பிஹேவியர் இருக்குல்ல, இதை அவங்க பார்க்குறப்ப எப்படி நம்ம புரிஞ்சுது அவங்களுக்கு? இயல்பாகவும் இருக்கான், ரொம்ப அமைதியாகவும் இருக்கான், ஆக்ரோஷமாகவும் இருக்கான். சிங்கத்துக்கே உண்டான குணங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக அந்த இளம் சிங்கத்துக்கிட்ட பார்க்க முடிஞ்சதாகவும் அந்த அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவனே திரும்ப தான் பார்த்தீங்கன்னா அந்த கதையும் சொல்லியிருக்காங்க. ஊழியர்கள் அதை நெருங்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்களாம். ஆனால் நெருங்க விடலையாங்க. என்ன பண்ணியிருக்கான ஷேரியாரு, அங்கேருந்து குட்டு குட்டு குடுன்னு ஓடி இந்த அடர்ந்த காட்டு பகுதி மாதிரி இருக்குல்ல, அதான் புதர் மண்டி போன பகுதியில் இருக்குன்னு சொன்ன மாதிரி சஃபாரிக்குள்ள, அது உள்ள கிராஸ் ஓவர் பண்ணி ஓடி இருக்கானா. அதாவது எப்படியாவது நம்ம இந்த கியூரியாசிட்டியை போக்கிக்கணும்ட்டு அந்த அளவுக்கு ஓடி இருக்கானா. கடந்த 5ஆம் தேதி இந்த சஃபாரிக்குள்ள ஷேரியாரோட புதிய கால் தடம் கிடைச்சது. அதை அப்படியே ட்ரேஸ் பண்ணி போக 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 தான் அவன் இருக்கிற இடமும் தெரிய வந்த அதே நேரம் அவனே கிளம்பி வந்துட்டான்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதிகாரிகள். ஆக்சுவலி இது ஃபர்ஸ்ட் டைம் நினைக்காதீங்க மக்களே. இதுக்கு முன்னாடி புவனா அப்படின்ட்டு ஒரு பெண் சிங்கம், இந்த சிங்கமும் இதே போல காணும். அதாவது அங்கங்க அந்த சஃபாரிக்குள்ள ஆட போறவனுங்க திரும்பி வந்துருவானுங்க சாப்பிட்றதுக்கு. ஆனா இந்த புவனா அன்னைக்கு வரல. இந்த ஷேரியார் கதை மாதிரியே தான் 3வது நாள் இரவு இருக்குல்ல, அப்ப அந்த புவனா திரும்ப வந்தா. இதே போலதான் ஷேரியாரும் இப்ப வந்திருக்கான். கனெக்ட் எப்படி போதுல இப்போ ஒரு டவுட் வர்றான். சரி, ஷேரியார் வந்தானா புரியுது, புவனா வந்தாலும் புரியுது, தனித்தனியா இந்த சிங்கங்கள் ஒரு 3 நாள் கழிச்சு 3வது நாள்ல வர்றது ஓகே ரைட்டு. ஆனா எதுக்காக கரெக்டா அந்த மாலை பொழுது சார்ந்து வரணும், அந்த இரவு ஆரம்பிக்கிற நேரத்துல? புரியலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா தெளிவா சொல்றேன். ஆக்சுவலா இந்த ஷேரியாரும் புவனா 2 சிங்கங்களும் சரி, நைட்ல மட்டும் தான் இந்த மாதிரி சிங்கங்களுக்கு உணவு வைப்பாங்க. அதுக்குன்னு ஒரு இருப்பிடம் இருக்கும் பட்சத்தில் அங்க உணவு வைப்பாங்க. அதுவும் இல்லாம இந்த சிங்கங்கள்லாம் பாத்தீங்கன்னா மனுஷனால உணவு கொடுக்கப்பட்டு சாப்பிட்டு பழக்கப்பட்ட சிங்கங்கள். வேட்டையாடி சாப்பிட்றதுன்றது இந்த சிங்கங்களுக்கு ரொம்ப புதுசா இருக்கும். இது என்னதான் அந்த ஒரு பண்பு ஆட்டோமேட்டிக்கா வந்துள்ள வேட்டையாடி சாப்பிடணும்னு, அது வந்தாலும் ஓரளவுக்கு தான் அதில் ட்ரை பண்ணவே முடியுமா. அந்த அளவுக்கு மனுஷங்கிட்ட இருந்து உணவை வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு இதுக்கு அந்த வேட்டையாடுற குணமே கிட்டத்தட்ட மறக்கிற ஸ்டேஜ் தான் இருக்குமா. இது எதுக்காக சொல்றேன்னா, சஃபாரினா சிங்கம் மட்டும் இருக்காது, இன்னும் பல உயிரினங்களும் இருக்கும். அந்த உயிரினங்கள் சார்ந்து சிங்கம் எதனா வேலையை பார்த்துருச்சுன்னா யோசிச்சு பாருங்க அதுங்க வாழ்க்கைய. ஸோ சிங்கங்கள் நல்லாவே தெரியும் சஃபாரிக்குள்ள இருக்க சிங்கங்களுக்கு, நாம இந்த நேரத்துல கரெக்டா அங்க போயிட்டுனாக்கா இருப்பிடத்துக்கு உணவு கிடைக்கும். நாம எவ்வளவு நாள் தான் இங்க வேட்டையும் ஆட முடியாம உணவு தேடி சும்மா அங்கங்க போக முடியும். அதனால நம்ம இடத்துக்கு போயிடுவோன்ட்டு பசி தாங்குற வரைக்கும் அங்க சுத்தங்க சஃபாரிக்குள்ள. பசி தாங்க முடியலன்ற அந்த ரெட் ஜோன் வந்துருதுல, அதுக்கப்புறம் கிளம்பி வந்துருவாங்க தலைவனுங்க. அதிகபட்சம் 4 நாட்கள் இருந்து 5 நாட்கள் வரைக்கும் உணவு இல்லாம இந்த சிங்கங்களால தாக்கு பிடிக்க முடியும். அதாவது மனுஷனால உணவு வழங்கப்பட்டு அதை உண்டு வாழ்ற சிங்கங்கள் இருக்குல்ல, பெருசா வேட்டையாடாம அந்த சிங்கங்கள் இந்த சஃபாரிக்குள்ள 4ல இருந்து 5 நாட்கள் வரைக்கும் சாப்பிடாம தாக்கு பிடிக்கும். இப்ப 3ஆம் நாள் வந்தாங்களா, ஸோ தலைவனுக்கு அதிகமான பசி தாங்க முடியல. சில சிங்கங்கள் 5 நாட்கள் கழிச்சு கூட வரலாம். இதுல கூடுதல் தகவல் என்னன்னா, நடிகர் சிவகார்த்திகேயன் இருக்கார்ல, அவரும் வண்டலூர் ஜூல இந்த சிங்கத்தை தத்தெடுத்திருக்காப்புல, பராமரிப்புக்கான செலவுல ஏத்துக்கிட்டு இருக்காருன்னு சொன்னாங்கல்ல, அந்த சிங்கங்கள் சார்ந்தா நீங்க குழம்பே வேணாம், சாட்சாத் எல்லாம் இங்கதான் வந்து நிக்குது, அதே சிங்கம் தான். மக்கள் இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில்கள் கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. குஜராத்ல பாத்தீங்கன்னா மக்கள் வசிக்கிற பகுதியில குடியிருப்புக்குள்ள இந்த சிங்கங்கள் புகுந்துருச்சு, சிறுத்தை உள்ள வந்துருச்சுன்ற மாதிரிலாம் நிறைய செய்திகள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆக்சுவலா ஃபென்ஸ்லாம் நல்லா வெயிட்டா தான் போட்டிருப்பாங்க, மதில் நல்லா கட்டியிருப்பாங்க, அதெல்லாம் குறை சொல்லலை. குஜராத்ல மட்டும் இல்ல, மற்ற பகுதியிலும் சேர்த்து தான் சொல்றேன். இது போல ஒரு நிலைமை நம்ம வண்டலூர் ஜூவை சுத்தி இருக்க பகுதியை சார்ந்து வரும் நம்புறீங்க? எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை. ஆனா அனிமல்ஸு ப்ரிடேட்டர்ஸு எப்ப எப்படி ரியாக்ட் பண்ண யாருக்கும் தெரியாது. அதனால இந்த கேள்வியை முன் வச்சிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் வண்டலூர் ஜூவை சுத்தி இருக்க மக்கள்லாம் பயப்பட வேணாம், சிங்கம் உள்ள வந்துருச்சு எப்படி யோசிக்க வேண்டியது. இந்த கேள்விக்கான பதிலை மட்டும் கொடுக்க ட்ரை பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.